சமீபத்தில் 19 கிலோ எல்பிஜி சிலிண்டரின் விலை குறைப்புடன், 14.2 கிலோ எல்பிஜி சிலிண்டருக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த ரூ.300 மானியத்தை மேலும் 9 மாதங்களுக்கு மத்திய அரசு தொடரும் என்று தெரியவந்துள்ளது. 5 கிலோ சிலிண்டர் விலையிலும் சாதகமான முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதான் மந்திரி ujjwala யோஜனா திட்டத்தின் கீழ் 2025 மார்ச் 31 வரை சிலிண்டருக்கு ரூ.300 மானியம் வழங்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. அதன் பிறகு மானியத்தை தொடர்வதா இல்லையா என்பது குறித்து அடுத்த ஆண்டு முடிவு எடுக்கப்படும். 2024 முதல் 25 வரை நிதியாண்டில் எல்பிஜி சிலிண்டருக்கு ரூ.300 மானியம் வழங்க மத்திய அரசு 12,000 கோடி ரூபாய் செலவிட வேண்டும். இந்த மானியம் பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும். பொதுவாக இந்த மானியம் ஒரு குடும்பத்திற்கு ஆண்டுக்கு 12 சிலிண்டர்களுக்கு பொருந்தும். 2016ஆம் ஆண்டு மே மாதத்தில் மத்திய அரசு பிரதான் மந்திரி ujjwala யோஜனாவை தொடங்கியது. முன்பு இருந்த விறகு அடுப்புகளுக்கு பதிலாக எரிவாயு அடுப்புகள் வந்துள்ளன. இத்திட்டத்தின் மூலம் ஏழை மக்களுக்கு விலையில்லா சிலிண்டர் மற்றும் கேஸ் அடுப்பு வழங்கப்படுகிறது. இந்த எல்பிஜி மானியத்தை பெற விரும்பினால் aadhaar அட்டை மூலம் பெறலாம். இதற்கு முதலில் அதிகாரப்பூர்வ போர்ட்டல் http://mylpg.in/index.aspx சென்று ஃபார்ம்ஸ் ஆப்ஷனை கிளிக் செய்யவும். பிறகு பஹல் ஜாயினிங் ஃபார்ம் என்பதை கிளிக் செய்யவும். இப்போது ஒரு விண்ணப்ப படிவம் திரையில் தோன்றும். பதிவிறக்கம் செய்து பிரிண்ட் எடுக்கவும். தேவையான விவரங்களை நிரப்பவும். பின்னர் உங்கள் எல்பிஜி விநியோகஸ்தர் மற்றும் வங்கியில் படிவத்தை சமர்ப்பிக்கவும். இந்த படிவம் பகுதி 1, பகுதி பி மற்றும் பகுதி சி ஆகியவற்றை கொண்டுள்ளது. அனைத்து விவரங்களும் மிகவும் துல்லியமாக நிரப்பப்பட வேண்டும். மேலும் படிவத்தில் கோரப்பட்ட ஆவணங்களின் ஜெராக்ஸ் நகல்களும் இணைக்கப்பட வேண்டும். aadhaar அட்டை எண் பகுதி பி இல் கொடுக்கப்பட வேண்டும். மேலும் சில படிவங்களில் உங்கள் எல்பிஜி இணைப்பு விவரங்களை கொடுக்க வேண்டும். பகுதி சி இல் உங்கள் வங்கிக் கணக்கு விவரங்களை கொடுக்க வேண்டும். எல்பிஜி விநியோகஸ்தரிடம் படிவத்தை சமர்ப்பித்த பிறகு அத்தகைய சமர்ப்பிப்புக்கான சான்றுக்காக வழங்கப்பட்ட ஒப்புகை சீட்டை வங்கி எடுக்கும். அதன் பிறகு சில நாட்களில் இந்த மானியம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது.